பல்லடம் அருகே புத்தரச்சல் கிராமத்தில் 21 அடி உயரமுள்ள ஸ்வர்ணகால பைரவருக்கு திரிசூலம் சாற்றும் பூஜை. ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே புத்தரச்சல் வளையபாளையம் கிராமத்தில் 108 பைரவர் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு மூலவராக 21 அடி உயரத்தில் ஸ்வர்ணகால பைரவர் அருள் பாலிக்கிறார். இன்று சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு 21 அடி உயரமுள்ள மூலவருக்கு 11 அடியில் பிரம்மாண்ட திரிசூலம் சாற்றும் பூஜை நடைபெற்றது. 11 அடி திரிசூலத்திற்கு சிறப்பு யாகங்கள் செய்யப்பட்டு ஸ்வர்ணகால பைரவருக்கு சாற்றப்பட்டது. மேலும் புனித தீர்த்தங்களால் மூலவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மலங்களை நீக்கி மோட்சம் அளிக்கும் திரிசூல வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
ஓம் பைரவனே போற்றி போற்றி. ஓம் பயநாசகனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் அஷ்டரூபனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் அஷ்டமி தோன்றலே பைரவனே போற்றி போற்றி. ஓம் அயன் குருவே பைரவனே போற்றி போற்றி. ஓம் அறக்காவலனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் அகந்தை அழிப்பவனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் அடங்காரின் அழிவே பைரவனே போற்றி போற்றி. ஓம் அற்புதனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் அசிதாங்க பைரவனே போற்றி போற்றி. ஓம் ஆனந்த பைரவனே போற்றி போற்றி. ஓம் ஆலயக் காவலனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் இன்னல் பொடிப்பவனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் இடுகாட்டில் இருப்பவனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் உக்ர பைரவனே போற்றி போற்றி. ஓம் உடுக்கை ஏந்தியவனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் உதிரம் குடித்தவனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் உன்மத்த பைரவனே போற்றி போற்றி. ஓம் உறங்கையில் காப்பவனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் ஊழித்தருள்வோனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் எல்லை தேவனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் எளிதில் இறங்குவோனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் கபாலதாரியே பைரவனே போற்றி போற்றி. ஓம் கங்காளமூர்த்தியே பைரவனே போற்றி போற்றி.
ஓம் கர்வபங்கனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் கல்பாந்த பைரவனே போற்றி போற்றி. ஓம் கதாயுதனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் கனல் வீசும் கண்ணனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் கருமேக நிறனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் கட்வாங்கதாரியே பைரவனே போற்றி போற்றி. ஓம் கனவை குலைப்பவனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே பைரவனே போற்றி போற்றி. ஓம் கால பைரவனே போற்றி போற்றி. ஓம் காவாலிகர் தேவனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் கார்த்திகையில் பிறந்தவனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் காலாஷ்டமிநாதனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் காசிநாதனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் காவல் தெய்வமே பைரவனே போற்றி போற்றி. ஓம் குரோத பைரவனே போற்றி போற்றி. ஓம் கொன்றை பிரியனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் சண்ட பைரவனே போற்றி போற்றி. ஓம் சட்டைநாதனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் சம்ஹார பைரவனே போற்றி போற்றி. ஓம் சிவத்தோன்றலே பைரவனே போற்றி போற்றி. ஓம் சிவாலயத்தில் இருப்பவனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் சிற்றகனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் சீர்காழி தேவனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் சுடற்சடையனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் சுதந்திர பைரவனே போற்றி போற்றி. ஓம் சிவ அம்சனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் ஸ்வேச்ச பைரவனே போற்றி போற்றி. ஓம் சூலதாரியே பைரவனே போற்றி போற்றி. ஓம் சூழ்வினை அறுப்பவனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் செம்மேனியனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் க்ஷேத்திரபாலனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் தனிச்சன்னதியுளானே பைரவனே போற்றி போற்றி. ஓம் தலங்களின் காவலனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் தீதழிப்பவனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் துஸ்வப்னநாசனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் தெற்கு நோக்கனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் தைரியம் அளிப்பவனே பைரவனே போற்றி போற்றி.
ஓம் நவரச ரூபனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் நரசிம்ம சாந்தனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் நள்ளிரவு நாயகனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் நரகம் நீக்குபவனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் சுவானவாகனனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் நாடி அருள்வோனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் நிமலனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் நிர்வாணனே பைரவனே போற்றி போற்றி. ஓம் நிறைவளிப்பவனே.